கத்திக்கிட்டு இருக்கு. எங்கடா ரொம்ப நேரமாக பூனை சவுண்டு கேட்குதுன்னு பார்த்துட்டு இருந்தேன். பக்கத்து கடையில் நின்று கத்திக்கிட்டு இருக்கு பாருங்கள், தெரியுதா? நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். கிட்ட கிட்டத்தட்ட இந்த கடைக்கு நம்ம வீட்டுக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து அடி தூரம் தான். டக்குன்னு இந்த பூனைனா ஈஸியாக ஜம்ப் பண்ணிருக்கீங்களா, பூனை திரும்புது. ரொம்ப நேரமாக சத்தம் போட்டுகிட்டே இருக்குது. ஸோ கூட புறாக்கள்லாம் இன்னும் அடையலை. இங்கே பாருங்களேன், இந்த ரெண்டு புறாங்கன்னு ஒரு புறா இருக்குது. அப்புறம் முக்கால்வாசி புறா இன்னும் அடையலை. இன்னும் ரெண்டு மூணு புறா நிற்கிது. இங்கே இருங்களேன், இப்படி நிற்கிது. இந்த இருங்களேன், இந்த ஒன்று பறக்குது, தெரியுதுங்களா? இப்படி இருக்கும்போது பூனை ஒன்று எட்டி பக்கத்து கடையில் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஒன்று நிற்கிது பாருங்கள். நான் அடிக்கடி வீடியோ போடுவோம் தெரியுமா, அந்த மாதிரி புறா மிஸ் ஆகிடுது, காணாம போயிருது, சீக்கிரம் வருது, எங்கே போகுதுன்னு தெரியுது. இது எல்லாமே பூனை தாங்க பிடிச்சிருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் ஏகப்பட்ட புறா லாஸ் ஆயிருக்குன்னு. ஸோ இது மாதிரி நிற்கிது. இந்த எதிர்த்தாப்புல ஒரு கடையில் நிற்சி இப்போ பாருங்கள், எப்போ காணோம். நம்மளை பார்த்தோன்னே இந்த பூனையை காணும். இப்போ எஸ்கேப் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். முதல்ல இந்த ஃபஸ்ட்டு வீடியோவில் ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்களா பூனை இருந்துச்சு. இப்போ பாருங்கள் இந்த வீடியோவில் காணோம். நான் எதுக்காண்டி இந்த வீடியோ போடுறேன்னா ஒரு விழிப்புணர்வுக்காண்டி தான் போடுறேன். ஏன்னா எப்படி வருது, எந்த பக்கம் வருது, எந்த பக்கம் இருந்து போகணும்னு தெரியல. முதல்ல இந்த பக்கம் வந்துச்சு, அப்புறம் மேலே இருந்து வந்துச்சு. பார்த்தீங்கன்னா பக்கத்து கடையிலேருந்து சவுண்ட் போட்டு இந்த புறாவை பார்த்து வந்துடுது. பூனைக்கு இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. இந்த வீடியோவில் முக்கியமான விஷயம் ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கங்க. பூனைக்கு வந்து நம்மளோட இருட்டில் கண்ணு நல்லா தெரியும், சரிங்களா? பூனைக்கு வந்து பூனை ஒரு நாயோட பூனைக்கு வந்து இருட்டில் வந்து நம்மளோட கண்ணு நல்லா தெரியும். விலங்குகள் நாயை நாயை விட பூனைக்கு நல்லா தெரியும். அதனால தான் ஈஸியாக புறாக்கள், லவ் பேர்ட்ஸ், காக்டெயிலு, கோழிகளை கூட ஈஸியாக பிடிச்சிரும் பூனைகள். ஸோ புறா புறா வளர்க்கும் பிரியர்களே, நேர்களே, தயவு செஞ்சு புறாக்களை வந்து திரும்பி திரும்பி நான் அதை தான் யூஸ் பண்ண சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்களா, இப்படியே வந்து அடையும் போது நம்ம இப்போ ஆள் இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. சப்போஸ் நம்ம எங்கேயாச்சும் பக்கத்து எங்கேயாச்சும் போயிட்டோம், பக்கத்து கடைக்கு போயிட்டோம், இல்லை பக்கத்து வீட்டுக்கு போயிட்டோம்னா டக்குன்னு இந்த மாதிரி பூரா மிஸ் ஆயிடுது. ஸோ இப்போ ஆள் இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்களா, ஆள் இல்லாட்டி ரொம்ப பிரச்சனையாக போயிடும். இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ இப்படி தான் இதெல்லாம் பட்டா தான். இதெல்லாம் ஈஸியாக பிடிச்சிருது பட்டா. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பட்டா நல்லா இறதிங்கிறது பறக்குது பட்டா தான். இதெல்லாம் பூனைகளை வந்து ஈஸியாக பிடிச்சிரும். ஏன்னா பெரிய புறாவை ஈஸியாக பிடிச்சிருது. ஸோ அங்கே ஒன்று நிற்கிது பார்த்தீங்களா. இது மாதிரி பட்டாலாம் இப்படி நிற்கும் போது கண்டிப்பாக பூனையெல்லாம் பிடிச்சிரும். ஓகேங்களா? மொத்தமே மூணு புறா தான் நிற்கிது. ஏன் ப்ரோ மூணு புறா தான் நிற்கிதுன்னு கேட்டிங்கன்னா, இதில் ஒரு அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேனே, அதாவது ஏகப்பட்ட புறா நீங்கள் நம்பலாண்டி. அதனால தான் உங்களுக்கு நான் நேரடியாக பூனை வரும்போது ஒரு வீடியோ இங்கே இப்போ பூனை இருந்துச்சு, இப்போ பூனை இல்லை, முதல்ல இருந்துச்சு இப்போ இல்லை, வீடியோ எடுத்து போட்டேன். இது முழுக்க முழுக்க இதுக்காண்டி தான் நான் போட்டேன். ஏன்னா ஏகப்பட்ட ஆசைக்காண்டி வளர்க்குறோம், நம்ம சந்தோஷத்துக்காண்டி வளர்க்குறோம், இல்லை ஒரு பிஸ்னஸ்க்காண்டி வளர்க்குறோம். இப்படி புறாக்கள் வளர்க்கும் போது காணாமல் போயிடுது, மிஸ் ஆகிடுது, நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதெல்லாம் எல்லாத்துக்கும் காரணம் பூனை தான். ஓகேங்களா? Not only பூனைன்னு மட்டும் சொல்ல முடியாது. பட் பூனைக்கு வந்து நல்லா கேட்டுங்க, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இருட்டில் கண்ணு நல்லா தெரியும். நீங்கள் எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணால் கூட பூனைக்கு வந்து புறா இருக்கிறது ஈஸியாக தெரியும். அதனால் ஈஸியாக பிடிச்சி தின்னுட்டு போயிடும். பாருங்கள், இதை கூட பிடிக்க முடியல. எப்படி பறக்குன்னு பார்த்தீங்களா? பட்டா இது பண்ணுற சேட்டையில் பார்த்தீங்க, கிட்டத்தட்ட எவ்வளோ நேரமாக வீடியோ போட்டு மூணு நிமிஷம் ஆச்சு, இந்நேரம் வரையும் அதை பிடிக்க முடியல பார்த்தீங்கன்னா. ஏன்னா பட்டாலே பறக்காத மாதிரி நல்லா பறக்குது, இறை எடுக்குது, சூப்பராக பறக்குது பாருங்கள். பட் எவ்வளோ நேரமாக பறக்குது பாருங்கள். ஸோ இது மாதிரி அங்கனைக்கு அங்கே உட்காரும் போது தான் பூனை நாய் வந்து ஈஸியாக பிடிச்சிடும். நீங்களே பாருங்கள் எந்த இடத்துல உட்காந்துன்னு. இப்போ தான் ஒரு வழியாக கூண்டுக்கிட்ட வந்திருக்கு, பிடிக்க முடியுமான்னு பார்ப்போம்.
கடைசி வரையும் இதிலே நேரம் ஓடிடும் போல இருக்கு நம்மளுக்கு. இதுதான் சேட்டை பண்ணுறது. இதில் ஒரு இன்னொரு விஷயம் என்னென்னா, எப்போதும் நல்லா அடைஞ்சிருந்த புறா ஃபஸ்ட் வரையும் இன்றைக்கி இப்படி பண்ணுது. இது மாதிரி ஒவ்வொரு புறா மிஸ் ஆயிடுது. பூனைக்கிட்ட இங்கே அங்கே ஒன்று நிற்கிது, அப்புறம் அங்கே ஒன்று நிற்கிது. இது கடை இந்த வழியாக கூட பூனை வரலாம், இல்லை இங்கிட்டு இந்த வழியாக கூட பூனை வரலாம், இல்லை எப்படி பார்த்தாலும் பூனை வர்றதுக்கு நிறையா வழிகள் இருக்குது. இந்த வழியாக கூட வரலாம். ஸோ இப்படிலாம் வரும்போது இப்போ அங்கனக்கு அங்கே நிற்கும் போது பூனை வந்து ஈஸியாக பிடிச்சி ரெண்டு பேர். அதனால தான் இந்த வீடியோ போடுறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ புறாவாக இருக்கும் நேயர்களே, பெரியவர்களே, தயவு செஞ்சு ஒன்றுக்கு ரெண்டு முறை செக் பண்ணிக்கோங்க. கூண்டு அடைக்க வரும்போது ஒன்றுக்கு ரெண்டு முறை செக் பண்ணிட்டு ஃபுல்லாக அடைச்சிட்டு போங்க. ஏன்னா அங்கே ஒன்று நிற்கும், அப்புறம் இங்கே ஒன்று நிற்கும், அப்புறம் கொஞ்சம் தூரம் கழிச்சு இங்கே ஒன்று நிற்கும். நம்ம பார்க்காம லைட் ஆஃப் பண்ணிடுவோம், சரிங்களா? இப்போவும் சொல்கிறேன், திரும்பியும் சொல்கிறேன், நான் நிஜமாக தான் சொல்கிறேன். நம்மளை விட இப்போ பூனைக்கு வந்து இருட்டில் கண்ணு நல்லா தெரியும். நீங்கள் எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணால் கூட பூனை வந்து ஈஸியாக பிடிச்சி ரெண்டு போயிடும். இப்போ என்கிட்ட ஒரு பதினஞ்சு புறா லாஸ் இருக்குது. அதனால் சொல்கிறேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா சூப்பர் சூப்பர் கலர் எல்லாம் என்னோடய ஃபேவரட் தான். யார் நிறைய பேர் கேட்டாங்க, நான் கொடுக்கவே இல்லை. ஏகப்பட்ட புறா லாஸ் ஆயிடுச்சு. பார்த்துங்க, இந்த பட்டாவை பிடிக்கவே முடியல. கடைசி வரையும் பார்த்தீங்கன்னா தம்மா துண்டு இருந்துட்டு எவ்வளோ சேட்டை பண்ணுது பார்த்தீங்களா? அது இந்த நீங்களே பார்த்துருப்பீங்க, வீடியோ ஆரம்பிச்சதுலேருந்து ஓடிக்கிட்டு தான் இருக்குது. நம்மக்கிட்ட மட்டும் ஓடும், பூனைக்கிட்ட மட்டும் ஈஸியாக மாட்டிடும், சரிங்களா? தொட்டி அடிக்கிட்டு வந்துருச்சு யாருங்க, அந்த மேலே போய் உட்காந்துருச்சு. இடத்துல நம்மளுக்கே வெறுத்து வந்துடும். புறா வளர்க்குறதுக்கே நம்ம ஏன்டா வளர்க்கணும் போல வரும். சில பேருக்கு அப்படி தான் வரும். அப்புறம் வளர்க்கும் போல் நம்ம வந்து வேறு ஒரு புறா பார்த்து நம்ம திரும்பி வளர்க்கணும் போல் தோணும். மொத்தங்களா மொத்தமே மூணு தான் அடைஞ்சிருக்கு. இப்படி தாங்க பண்ணுது. இதெல்லாம் நல்ல கலரு, ஆனால் சீக்கு இருந்திருக்கு இதுக்கு. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது விழிப்புணர்வு வீடியோ. பூனை பூனைக்கிட்டேருந்து எப்படி புறாவை காப்பாற்றுவது தான் முக்கியமான வீடியோவில் சொல்ல வந்தேன். அதான் என்னமோ பேசிட்டேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு லைக்கு, ஒரு ஷேர். ஓகேவா? Thank you, thank you so much.